Chennai DPI வளாகத்தில் நேற்று போராட்டம் நடத்திய பகுதி நேர ஆசிரியர்கள் 690 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். பணி நிரந்தரம் செய்யக்கோரி சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட்டு பகுதி நேர ஆசிரியர்கள் நேற்று போராட்டம் என்பதை நடத்தியிருந்தார்கள். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் இந்த டிபிஐ வளாகத்தை முற்றுகையிட்டு நேற்று போராட்டம் என்பதை நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் மீது தற்போது நுங்கம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு என்பதை செய்திருக்கிறார்கள். சுமார் 690 நபர்கள் மீது வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் 3 பிரிவின் கீழ் நுங்கம்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு என்பதை செய்திருக்கிறார்கள். சட்டவிரோதமாக கூடுதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், சென்னை மாநகர காவல் சட்டம் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் தான் 690 பகுதி நேர ஆசிரியர்கள் மீது தற்போது வழக்கு பதிவு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக தற்போது நுங்கம்பாக்கம் போலீசார் விசாரணை என்பதை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக இதற்கு முன்னதாகவே இடைநிலை ஆசிரியர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்போது பகுதி நேர ஆசிரியர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பகுதி நேர ஆசிரியர்களின் ஒரே ஒரு கோரிக்கையாக இருப்பது பணி நிரந்தரம் செய்யக்கோரிதான் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். திமுகவின் தேர்தல் வாக்குறுதியான 181 நிறைவேற்ற கோரிதான் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் போராட்டத்தில் ஈடுபட்ட 690 பகுதி நேர ஆசிரியர்கள் மீது நுங்கம்பாக்கம் போலீசார் 3 பிரிவின் கீழ் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை என்பதை தற்போது நடத்தி வருகிறார்கள். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamilnadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.